Six zero. ஏய் சென்ட் எதுரா? ஆ ஓகே ஓகே ஓகே. இப்போ கால் பண்ணுவோம் பாரு. அவன் தானே?
ஏய் இல்லைடா, அது ஒரு landline number. Hello
Hello, Michael இருக்காரா?
ஆ ஒரு நிமிஷம். டேய் உனக்கு தான்டா ஃபோன்.
எனக்கா? டேய் சொல்றா.
டிங், உங்கள்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி விஷயத்தில் என் கூட விளையாடாதன்ட்டு.
டேய் இல்லடா, வே
நான் அவளை சின்சியராக லவ் பண்ணுறேன்னு தெரியாதா? டைம் பாஸ்க்கு லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கியா? யார் அவன் ஃப்ரெண்டு வேணும்? அவன் கூட சேர்ந்து என்ன கலாய்ச்சிட்டு இருக்க? இனிமே மூஞ்சிலே முழிக்காத.
சாரிடா,
ஏய் உனக்கு எனக்கு ஒன்றும் இல்லைடா, வெய் ஃபோனை.
டென்ஷன் ஆகிட்டான்டா. நீ கொஞ்ச நாளைக்கு பேச மாட்டான். பண்ணிருக்கூடாதோ. அப்படி அவன்தான் என்ன திட்டப்போ. ஹலோ,
எங்கடா இருக்க? சரி சரக்கு அடிக்க போகலாம். தீபக் நான் கூப்பிட்டு வந்துடுறேன். திலீப் ஃபோன் பண்ணி வர சொல்லு.
ஓகே. அப்பாடா, ஒரு வழியாக கூல் ஆயிட்டான்டா. எப்படி கண்டுபிடிச்சிருப்பான்?
ஏண்டா ஸ்வீட் ஆட்டுக்கு ஸ்வெட் ஆட்டுன்னு அனுப்பிச்சா?
ஸ்வெட் ஆட்டா? எஸ்டபிள்யூஇஏடி தான்டா ஸ்வீட் ஆட்டு.
ஏய் எஸ்டபிள்யூஇடி தான்டா ஸ்வீட்டு.
அப்படியா? டச்சா, இத்தனை நாள் அருணாக்கு அப்படியே நான் அனுப்பிச்சிட்டு இருந்தேன். அவ ஒண்ணுமே சொல்லலையே.
உனக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும், நீ யூகேஜி கூட பாஸ் பண்ணிருக்க மாட்டேன்னு.
என்னடா இவன்?
ஏன்டா சும்மா செல்லையே பார்த்துட்டு இருக்க? கால் வந்தால் கேட்கும் இல்லை?
அவனுக்கு தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஃபோன் பண்ணி கூப்பிடு.
ஏன் நீ கூப்பிடுறது?
டேய் கூப்பிட்றா.
ஏய் நெட்வொர்க் பிஸின்னு வருதுடா.
ஏய், யார் அது வாசல்ல நைன் நைன் ஹாரன் அடிச்சுட்டே இருக்காங்க?
ராஜேஷ்மா என்ன ஏமா திட்டுற? வெளியே வந்து அவனை திட்டுவா. டேய் ஏன்டா நோய் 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 ஆறு அடிச்சிட்டே இருக்கீங்க?
ஆ ஐயோ
ஏன்டா ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டீங்களாடா?
ரெண்டு நிமிஷம்.
ஹேடா, என்னடா இன்னைக்கு ஒன்றிட்டா?
ஆடா.
என்னை மூட் ஆஃப் பண்ணதுக்கு நீ தான் ட்ரீட் தரணும்.
உங்களுக்கு வாங்கி கொடுக்குறதுலாம் என்கிட்ட காசு இல்லைடா. வேணா நீ வாங்கி தான் நான் குடிக்கிறேன்.
சரிடா பார்க்கு வந்துடு.
என்னடா நீங்க கூட தான் வர? ஆமா.
டேய் ஒரு மிஸ் கால் கொடு.
டேய் சூச்சு போயிட்டு வந்துடுறேன்டா.
எங்கடா போற?
டேய் சூச்சு போயிட்டு வந்துடுறேன்டா.
அப்புறம் போல.
டேய் விட்றா.
மச்சான் நான் தான்டா.
கட் பண்ணு.
மச்சான், வாயினோட பீரு கொஞ்சம் அடிச்சோன்னு வச்சுக்கோயேன், நம்ம அப்புறம் சூப்பராக ஏறுமா.
என்னடா? டேய் அது அவனுக்கே பத்தாதுடா, வந்து பார்த்தானா டென்ஷன் ஆயிடுவான்.
டேய் டேய் யாரா என் பீரை குடிச்சா?
சிந்திச்சு மச்சி.
எங்க?
வாயில்ல.
ஒழுங்கு மரியாதை எனக்கு ஒரு மினி பீர் வாங்கி கொடுத்துரு, இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேற.
மினி பீர் என்னடா மினி பீர்? ஃபுல் பீர்ரா. ராஜேஷ் பாட்டிடா.
டேய் சொல்றா.
டேய் என்னடா ஆச்சு உனக்கு? ஏன்டா உம்முன்னு இருக்க?
அவனுக்கு லவ் ஃபெயிலியர்ரா. இன்னைக்கு எல்லாரும் முன்னாடி கத்தி உன் ஃபோன் நம்பரை சொல்லி லவ் பண்ணா ஃபோன் பண்ணுன்னு சொல்லி கத்துனேன். ஆனால் இன்னும் ஃபோன் பண்ணல.
விடுறா, வேற ஏதாவது உருப்படியா பேசு.
தண்ணி அடிச்சுட்டு வாழ்க்கையில் உருப்படியாகிற பற்றிய பேசுவாங்க. இந்த கருமத்தை அடிச்சா வேற ஏதாவது கருமத்தை பற்றி தான் பேசணும்.
டேய், என் லவ் உனக்கு கர்மமா?
தண்ணி அடிச்சுட்டு
டேய் நீ தானே என் பீரை குடிச்ச, ஒழுங்கு மரியாதை எனக்கு ஒரு பீரை சொல்ல சொல்லு.
முதல்ல அதை குடிச்சு முடுறா. எவ்வளோ சீரியஸாக போயிட்டு இருக்கு மச்சான். நான் தண்ணி அடிச்சுட்டு நல்லா பேசுறேன்னு நினைக்காத. அவனை லவ் பண்ணலன்னா நீ என்ன பண்ணுவ? நான் தண்ணி அடிச்சுட்டு மப்பில் பேசுறேன்னு நினைக்காதடா. அவ உன்னை லவ் பண்ணுறான்னு நீ எப்படி சொல்கிற?
டேய் நீ சரக்கு அடிச்சிருக்க, உனக்கு மப்பேர் அடிச்சு நீங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியுது. மூடிட்டு உட்காரு. என்ன
மப்பு ஏறலடா.
நாளைக்கு அவகிட்ட போய் பேசுறேன்டா. அவ என்ன லவ் பண்றான்னு ப்ரூவ் பண்ற. போதுமா?
மச்சான், நாளைக்கு எத்தனை மணிக்கு அவளை பார்க்க போகிறோம்?
ஆ, நீ எதுக்கு வர? நான் போய்க்கிறேன்.
டேய் நானும் வரேன்டா.
எதுக்கு நான் போய்க்கிறேன்றல?
என்ன மச்சான்?
ஏன்டா சாயிர?
ஹலோ, ஆ சொல்லுமா. ரவி வீட்டில் இல்லைம்மா, மைக்ரோடாமா இருக்கேன். சொல்லுமா. இன்னும் டென் மினிட்ஸ் வந்துடுவோம்மா. ஓகே.
ஏன்டா நான் இருக்கேன்னு சொன்னேன்?
மாட்டினா தனியெல்லாம் மாட்ட முடியாதா, எல்லாம் ஒன்றா தான் மாட்டணும்.
டா பண்ணி.
கீ குடுறா. வண்டி குடுறா.
ஏய் நான் ஓட்டுறேன்டா.
டேய், டார்ச்சர் பண்ணாத.
தம்மு இருக்கா?
உள்ள வாங்கிக்கலாம் மச்சான்.
உள்ளனா பேக்கில் தானே தருவான், வெளியே போய் லூஸில் வாங்கிக்கோ.
சரி வரேன்.
ஆ ஒரு நாலு தம்மா வாங்கிக்கோ.
நாளா?
ஆ
என்னடா
தொடடா வண்டியை, என்னடா இப்படி வச்சிருக்க?
ஏய் மச்சான், அவன் போனால் பிரச்சனை ஆகிடும். திலீப் வா.
குடு.
ஏய் இல்லை இல்லை மச்சான், திலீப் திலீப் மச்சான் இருடா.
ஏ, அதெல்லாம் நீ வந்தா தான் பிரச்சனை ஆகும். நீ இரு,
டேய் டேய் மச்சான், அவன் பாரு சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டு இருக்கான்.
பைக் எடு.
ஹலோ,
உன் இஷ்டத்துக்கு நீ என்ன வேணாலும் பண்ணுவியா?
நான் என்ன பண்ணேன்?
எப்படி உங்க அம்மா அப்பா கிட்ட நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லலாம்? பதில் சொல்லு. எப்படி நீ என்கிட்ட கேட்காம உங்க அம்மா அப்பாவை எங்க வீட்ல வந்து பொண்ணு கேட்க சொன்ன?
இவ்வளோ பேசுறியே, அப்புறம் எது கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட?
உங்க அம்மா அப்பா தான் எங்க வீட்டுக்கு வந்து உங்க பொண்ணு எங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. சரி, நம்மளால ஒரு பையனுக்கு வாழ்க்கை கிடைக்குதுன்னு நான் ஒத்துக்கிட்டேன்.
ஓ அப்படியா? சரி, ஒரு உண்மையை சொல்லு, நான் இல்லாமல் உன்னால் வாழ்ந்துட முடியுமா?
அது எப்படி முடியும்? நீ தான் என் கூடவே இருக்கியே, என்னை விட்டு போயிடுவியா என்ன?
உன் வாயால் ஒரே ஒரு I love யூன்னு சொல்ல, அதான் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுல.
I love you.
ஐயோ, என்ன திருப்பி சொல்லு, உண்மையிலே சொல்லிட்டியா?
சொல்டா.
என்னடா அப்படியே வீட்டுக்கு ஓடிட்டே இல்லை அங்கதான் இருக்கியா?
அங்கே தான்டா இருக்கேன். ஏய் வந்துட்டு வந்துட்டா போய்.
நான் இங்கே எதுவும் பேச முடியாது. நாளைக்கு நெஸ்ட்ல evening four o'clock meet பண்ணலாம்.
வந்துட்டான் பாரு.
என்னடா ஓகே சொல்லிட்டாளா?
ஏண்டா இந்த பைக்கை வெளியே நிப்பாட்டுற பழக்கமே இல்லையா உனக்கு?
டேய் சொல்றா, லவ் you சொன்னானா இல்லையாடா?
இல்லைடா,
ஐயோ, அவ இல்லைன்னு சொல்லி பைத்தியம் பிடிச்சானே உனக்கு. டேய் என்னடாச்சு?
நாளைக்கு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் என்னை நெக்ஸ்ட்டுக்கு வர சொல்லியிருக்காடா.
எதுக்கு இப்போ குதிக்கிற? நாளைக்கு அவ என்ன வேணா சொல்லலாம்.
இல்லைடா, நான் எப்படி பேசுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அவன் எனக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கல. அவளும் வந்து பேசிட்டாடா.
ஏய் நான் சீரியஸாக கேட்குறேன், நாளைக்கு அவன் நோன்னு சொல்லிட்டு என்னடா பண்ணுவ?
அம்மா, நான் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன். அப்படியே வரும்போது கிரவுண்டில் போய் விளையாட்டு தான் வருவேன்.
இதே ட்ரெஸ்ஸோட விளையாட போறியா? வந்து மாத்திட்டு போடா.
ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கா?
ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணு, பாலை குடிச்சிட்டு போயிடு.
இல்லைம்மா, ஃப்ரெண்டு வெயிட் பண்ணுவான். சரி, ஒரு இரநூறுபா கொடு.
எதுக்கு இரநூறுபா?
என்கிட்ட சேஞ்ச் இல்லை, உன் பர்ஸில் ஐநூறுரூபா தான் இருந்துச்சு.
எதுக்கு என் பர்ஸ்ல இருந்து எனக்கு கேட்காம காசு எடுத்த? அதை கொடு.
எனக்கு வேறு வழி தெரிலம்மா, நீ இரநூறுபா கூட திரும்ப கொடுத்துட்றேன்.
ஊரை சுத்திட்டே இரு. நீ படிச்சு நான் ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லை. கேட்டா விஸ்காம் படிக்கிறேன், படிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லு. என்ன பாக்குற? நாளைக்கு இதே இடத்துல காசு வைக்க மாட்டேன்.
ம், ஃபர்ஸ்ட் நீ கொடு.
அதை கொடு. நீ கொடு. இந்தா.
சரி, என்னை வாழ்த்துங்கள் தாயே.
ஓ, இரநூறுபா இவ்வளோ வேலை பாக்குதா?
முதல்ல சென்று என்று வாழ்ந்து வாழ்த்துங்கள்.
சரி சரி, எந்திரிடா.
நோ, வாழ்த்துங்கள்.
சரி, சென்று வென்று வா மகனே.
வட்டா.
ம்.
இதுக்கு தான் என்ன வர சொன்னியா? நீயே சொல்லியிருக்க வேண்டியதான், நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன், எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு. இதுக்கப்புறம் அவன் டிஸ்டர்ப் பண்ணால் நான் பார்த்துக்க போகிறேன்.
டிஸ்டர்பா? அவனுக்கு என்கிட்ட பேச கூட தைரியம் இல்லை. நான் தான் இன்னைக்கு வா மீட் பண்ணலான்னு சொன்னேன்.
உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அவன் ரொம்ப இன்னசென்ட்டா இருக்கான். என்ன மாதிரி ஒரு பொண்ணு வேஷம் போட்டு போனா அவளையும் பார்ப்பான். அவனுக்கு என்னை பத்தி ஒன்றும் தெரியாது. சும்மா ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டா அது லவ் இல்லைன்னு அவன் புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இங்க வர சொன்னேன். எதுக்கு சிரிக்கிற?
இந்த மாதிரி அவனுக்கு ஒரு கிளாஸ் எடுத்துன்னு வச்சுக்கோயேன், விட்றா சாமின்னு ஓடியே போயிடுவான். நான் தான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டோன்னு பயமா இருக்கு. ஏய், நான் கோச்சிட்டு சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
என்னடா சர்ப்ரைஸ்?
சொல்கிறேண்ணா,
ஏய், அவன் ஆளு நான் கூட வந்திருக்கான்.
அவனுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஃபிக்ஸ் ஆயிருச்சா? எப்போ?
நேற்று அவங்க அப்பா அம்மா அவங்க வீட்டுக்கு போய் பேசியிருக்காங்க. ஏற்கனவே அவங்க மேலே
போலாம். நான் தானே நினைச்சேங்க, அவ என் ட்வின் சிஸ்டர்.
நீ என்ன லவ் பண்றியா? சொல்லு, நீ என்ன லவ் பண்றியா? சாரி. அவள் என்ன லவ் பண்றா சொன்னதும் நான் அவளை கட்டி பிடிச்சிட்டேன். என் வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நிமிஷம் அது. இது என்னால் மறக்கவே முடியாது.
இதெல்லாம் என்ன? ஏன் என்கிட்ட போய் சொன்னீங்க? நான் உங்களை எவ்வளவு நம்பினேன். நீங்க என் மேல ப்ராமிஸ் பண்ணீங்க, நமக்குள்ள சீக்கிரட்டே இல்லைன்னு. நீங்க லவ் பண்ணிருக்கீங்க, ஏன் சொல்லல?
நீயாவது ஒத்துக்கிறியே நான் லவ் தான் பண்ணேன்னு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை கிண்டல் பண்ணுவாங்க, எவனும் ஒத்துக்கல. இப்போ எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆகுற? ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை கேளு. அந்த டைரியில இருந்த எதுவுமே உண்மை இல்லை, நானா கற்பனை பண்ணி தான் எழுதுனேன். அந்த பொண்ணு பேர் கூட தெரியாதுடி எனக்கு. ஏன் பழுவுற? போன படத்துல ரெண்டு ஹீரோயின் கூட ஒர்க் பண்ணல, ஏதாச்சும் ஒரு பொண்ணு கூட கிஸ் கிஸ் வந்ததா?
எப்படியும் உங்க மனசுல வேற பொண்ணு இருந்தால.
டிரைவர் மிக்கி கூட போயிருக்காரு.
ஓ, இப்போ நான் வீட்டு வீட்டு வேற போகணுமா?
ஏ உடனே உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாத.
Of course, chilled.
And for dessert?
அது அங்கே வந்து கிஸ் பண்ணுவேன்.
எல்லா இங்கிலீஷ் படத்துலயும் அங்கிள் ஆண்டி கிஸ் பண்ண மாட்டாங்கடா.
டேய் லேட் ஆச்சு, வாடா தூங்கலாம்.
என்னது டாவா?
டேய் மிக்கி, நான் உங்ககிட்ட தான் பேசுறேன், சீக்கிரம் வாடா.
நைட்ல சாக்லேட் சாப்பிடக்கூடாது, அம்மா திட்டுவாங்க.
அம்மா திட்டுவா. மிக்கி ஃபோடு பவத்தை
மிக்கி, அம்மாவை தூங்க கூப்பிடு கூப்பிடு.
பண்ணி பட்டது
குழந்தை முன்னாடி அசிங்கப்படுத்தாதவா.
கொண்டு விடாதே.
சரி, இன்னைக்கு மம்மி வர மாதிரி தெரியல. இந்த தல்காணி தான் இன்னைக்கு மம்மி. ஓகே, நல்லா கட்டி பிடிச்சி தூங்கு. நல்லா அழகான மம்மியா நினச்சிக்கோடா.
வாடா தூங்கு. தூங்கு
மிக்கி, உனக்கு தங்கச்சி பாப்பா வேணுமா தம்பி பாப்பா வேணுமா? ஏய், என்ன பாப்பா வேணும் மிக்கி?
தம்பி பாப்பா.
ம்
எனக்கு தங்கச்சி பாப்பா தான் வேணும்.
தூங்குடா பேசாம.